வணக்கங்க, Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அண்ணா செபாஸ்டியன் பாரையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு. அந்த பொண்ணு வந்து புனேயில் வந்து ஏர்ன்ஸ்ட் அண்ட் யங் இஒய் அப்படிங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் கன்சல்டிங் ஃபர்மில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. நாலு மாதமாக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. ஜூலை வந்து டுவெண்ட்டியத் வந்து இறந்துருச்சு அந்த பொண்ணு. அது இறந்ததுக்கப்புறம் அது எதனால் இறந்தது என்னன்னு சொல்லி டீட்டெயில்டாக வந்து அவங்க அம்மா வந்து அந்த ஒரு இந்த வந்து மல்டிநேஷ்னல் இன்டர்நேஷ்னல் கம்பெனி, உலகம் ஃபுல்லாக பிரான்ச்சஸ் இருக்குது. அது வந்து இந்தியா அந்த இதோட வந்து சேர்மன் வந்து இந்தியா சேர்மன் ராஜீவ் அப்படிங்கிறவருக்கு அவங்க அம்மா வந்து ஃபுல்லாக ஒரு லெட்டர், அது அந்த பொண்ணை பற்றி, அது என்னென்ன கஷ்டப்பட்டது, அது எப்படி படிச்சது என்ன சொல்லி டீட்டெயில்டாக ஒரு லெட்டர் எழுதிருக்காங்க. அந்த லெட்டர் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அப்போ தான் எல்லாருக்குமே இந்த நியூஸ் அதை பற்றி தெரியுது. இது வரைக்கும் ரெண்டு மாதம் ஆச்சு, அது யாருக்கும் தெரியல, இப்போ தான் அதை பற்றி தெரியுது. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம், டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து அண்ணா செபாஸ்டியன் பாரின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, அது வந்து கொச்சின், அவங்க ஊர் வந்து நேட்டிவ் வந்து கொச்சின். அந்த பொண்ணு அங்கே தான் படித்து எல்லாம் முடிச்சிருக்குது. அது எப்படின்னா ஸ்கூல்லேயே வந்து டாப்பர், ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, ஸ்போர்ட்ஸு எல்லாத்தையும் ரொம்ப நல்லா ப்ரில்லியண்ட்டாக எல்லாத்தையும் பார்ட்டிசிபேட் பண்ணி படிப்பு எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப டேலண்டான கேர்ளு. ஸ்கூல்லேயும் டாப்பரு, காலேஜ்லேயும் டாப்பர். அதே மாதிரி சிஏ படிக்க விருப்பப்பட்டு சிஏ போயிருக்குது. சிஏ உங்களுக்கே தெரியும், சிஏ வந்து ஒவ்வொன்றா கிளியர் பண்ணி பாஸ் பண்ணி வரதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில பேர் இன்டர் பாஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப ப்ரிலிமினரி போய் இன்டர் முடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நிறைய அட்டம்ப்ட் போடுவாங்க. ஆனால் அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணி டிஸ்டிங்ஷனில் வேறு பாஸ் பண்ணியிருக்கு. பாஸ் பண்ண உடனே எப்படின்னா நவம்பர் டுவெண்ட்டி த்ரீல வந்து முடிச்சிருக்கு. முடிச்சு பாஸ் பண்ணி வந்திருக்கு. வந்தோடனே அதுக்கு உடனே வந்து ஒரு பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல், பாருங்களேன், இன்டர்நேஷ்னல் கன்சல்டிங் ஃபர்ம்லேருந்து கிடச்சிருக்கு. அதுக்கு வந்து பாருங்கள், அது ஒரு பெரிய கம்பெனியில், வேர்ல்டு வைஸ் ஒரு பெரிய கம்பெனியில் வந்து அதுக்கு வேலை கிடச்சிருக்குன்னா அது எவ்வளோ ஒரு டேலண்டடாக அந்த பொண்ணு இருக்கும், எவ்வளோ நல்லா படிச்சிருக்கும் போகிறோம். அதனால தான் வந்து அந்த கம்பெனியில் அது வேலை கிடச்சிருக்கு. ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் மேட்டராக பார்க்குது அந்த பொண்ணு. அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸாக பார்க்குது அது. அதுக்கு வேலை கிடச்சோடனே நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் முடித்தோடனே வந்து வேலை கிடச்சிச்சு. ஸோ மார்ச் இந்த வருஷம் மார்ச்சில் போய் எயிட்டீன்த் வந்து போய் ஜாயின் பண்ணியிருக்கு. எங்கன்னா புனேயில் இருக்கிற ஆஃபீஸ், அங்கே போய் ஜாயின் பண்ணியிருக்கு. ஜாயின் பண்ணி ஒரு நாலு மாதம் தாங்க ஒர்க் பண்ணியிருக்கு. ஒர்க் பண்ணோன்னே ஜூலை இருபது வந்து அந்த பொண்ணு இறந்துடுது. இறந்துட்டு அவங்க அம்மாவுக்கு ஊருக்கு வந்து ஃபோன் வந்திருக்கு, உங்கள் பொண்ணு இறந்துட்டான்னு ரொம்ப ஷாக் ஆகிடுது. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் போய் அவங்க எல்லாம் என்னென்ன பண்ணுமோ எல்லாம் பண்ணி ஃபியூனரெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஃபியூனலுக்கு வந்து அந்த கம்பெனிலேருந்து ஒருத்தர் கூட வரவே இல்லை. அந்த இஒய் கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒருத்தர் கூட வரல. அது என்ன நடந்தது என்னன்னு சொல்லி எங்கள் அம்மா டீட்டெயில்டாக வந்து அந்த சேர்மன் ராஜீவ் இருக்கார் பார்த்தீங்களா, சேர்மன், இந்தியா சேர்மன், அவருக்கு வந்து லெட்டர் இருக்காங்க. அதில் நம்ம வந்து என்ன இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அது அந்த பொண்ணு வந்து சின்ன வயசுலேயே வந்து ரொம்ப நல்லா படிக்கும், நல்லா வந்து ரொம்ப டேலண்டடு, இதில் வந்து வேலை கிடச்சி போகணும், ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸாக நினச்சான். ஸோ எல்லாம் பண்ணி அவள் போயிருக்கிறா. போய் அங்கே வேலைக்கு போய் சேர்ந்துருக்கு. அங்கே வந்து புனேயில் வந்து யாரும் கிடையாது. ஸோ பிஜியில் தான் தங்கணும். ஸோ அங்கே பிஜியில் போய் தங்கிட்டு வேலைக்கு போயிட்டு வந்திருக்கு. ஆனால் வந்து ஒர்க் லோடு பயங்கரமாக இருந்திருக்கு அந்த பொண்ணுக்கு.
என்னன்னு சொல்கிறது, அதாவது வந்து வார நாட்களில் வீ வீக்கெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, சாட்டர்டே சண்டே அப்போ கூட வந்து ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. அவங்க மேனேஜர், அவங்க டீம் மேனேஜர், அந்த ஃபர்ம் சொல்ல அந்த டீம் மேனேஜர் அவ்வளோ ரொம்ப ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் லோட் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அவங்க கம்பெனி, அவங்க சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, அது அவங்க அவங்க என்னென்ன கம்பெனியில் அவங்க வேலை செய்யணுமோ அந்த வேலை தவிர எல்லா வித வேலையும் இந்த பொண்ணு தலையில் கட்டியிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் ஒர்க் பண்ண வந்து ஆரம்பிச்சு அவங்க அம்மாட்ட வந்து ஃபோனில் அதெல்லாம் சொல்லியிருக்கு. ஏற்கனவே இந்த டீமில் ஒர்க் பண்ணப்ப நிறைய பேர் வந்து ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் தாங்க முடியாமல் போயிட்டாங்க, வெளில போயிட்டாங்க, ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து என்னென்னா ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து எதுவுமே வந்து நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து நினைக்காது. நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் முடிச்சு காட்டும், நம்மளால முடியும் சொல்லி ரொம்ப வந்து ஹானஸ்ட்டாக ரொம்ப வந்து எல்லாத்தையும் அப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து கிவ் அப் பண்ணாது அந்த பொண்ணு. அது மாதிரி டைப்பு. ஏன்னா ரொம்ப நல்லா படிச்சதுன்னா ஒரு சேலஞ்சிங் எடுத்து நல்லா ஒரு நல்லா எக்ஸ்போஷர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால் வந்து நல்லா அது இந்த பொண்ணோட குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு எல்லா வேலையும் தள்ள கொட்டியிருக்கிறாங்க. ஆனால் அஃபிஷியல் அண்ட் அன்அஃபிஷியல் எல்லா வேலையும் கட்டிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த டீம் மேனேஜர் என்ன பண்ணுவார்னா, கிரிக்கெட் மேட்ச்லாம் வந்துன்னா அந்த டயத்தில் வந்து இவங்க வந்து மீட்டிங் எல்லாம் ரீஷெடியூல் பண்ணி மாற்ற வேண்டியது, லேட்டாக வந்து கொடுத்து உடனே நாளைக்கு முடிச்சு கொண்டு வான்னு சொல்லி வேலை செய்ய வேண்டியது. நைட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மணிக்கு தான் வேலையை முடிச்சுட்டு வரும். வந்து சாப்பிட கூட முடியாது. ரொம்ப லேட் நைட்டில் வந்து சமயத்தை ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ண முடியாமல் அவ்வளோ டயர்டு, ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகி அப்படியே படுத்துருவோம் படுத்துருவோம். அந்த டயத்தை வந்து நைட்டு கூட சமயத்தில் ஃபோன் பண்ணி வேலை கொடுத்து நீ காலைல வரப்போ முடிச்சு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சாப்பிட நேரம் இல்லை, தூங்க நேரம் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல்லாக உழைப்ப ஃபுல்லாக அந்த கம்பெனிக்காகவே போட்டிருக்கு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லுவாங்களாம், ஏம்மா நீ வேலை செய்கிற, நீ பேசாம விட்டுறமா, விட்டுட்டு வந்துடுமா, எல்லாரும் தான் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீ விட்டுட்டு வந்துருமா அப்படின்னு சொன்னால் வந்து, இல்லைம்மா நிறைய, ஏன்னா உங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கு, அதுவும் நல்லா படித்த பொண்ணு, எல்லாம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுற பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வந்து பணங்கிறத விட அது ஒரு ஒரு ரொம்ப ஒரு ப்ரெஸ்டீஜியஸாக நினைக்குது. இந்த கம்பெனியில் வேலை பார்க்கணும் ஒரு பெருமை அந்த பொண்ணுக்கு. ஸோ நிறைய நான் கற்றுக்கணும், இங்கே நிறைய எக்ஸ்போஷர் கெயின் பண்ணணும், அதெல்லாம் விட முடியாது, கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுறமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை சமாதானப்படுத்திருக்கு. அவங்களும் வந்து என்ன பண்ணுவாங்க, படித்த பொண்ணு தானே சொல்லி அவங்களும் சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரியே அங்கே வந்து என்ன சொல்லுது, எனக்கு வந்து இந்த பொண்ணு வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கு. புது இடம், லாங்குவேஜ் தெரியாது, மனுஷால் யாரும் கிடையாது, தனியாக தங்கியிருக்கு. இவ்வளோ விட்டுட்டு அங்கே வந்து வேலை பார்க்குது அந்த பொண்ணு. அந்த பொண்ணு வந்து என்னென்ன கஷ்டம்னா ஃபிசிக்கலி, எமோஷ்னலி, மென்டலி ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டிருக்கு என் பொண்ணு. அது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து தூக்கம் கிடையாது, ஆங்ஸைட்டி, இது மாதிரி இது வந்து ரொம்ப எல்லாம் பாதிக்கப்பட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. இது மாதிரி வந்து நிறைய பேர் டீம் விட்டு போனப்ப இது என்ன சொல்லுவாங்கன்னா, சொல்லுவாங்க தெரியுமா, சில பேர் நல்லா வேலை பார்த்தா ஒர்க் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா டேலண்டாக இருந்தாங்க சொன்னால் அவங்கள வந்து கொஞ்சம் உசுப்பேத்தி விட்றோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா செய்கிற அப்படின்னா இன்னும் நல்லா வேலை செய்வாங்க. நார்மலாக நடக்கிறது தான். அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து நம்ம டீம் பற்றி ஒப்பீனியனை மாற்றணும், எல்லாரும் விட்டு போனதுனால ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க, நம்ம வந்து அதை மாற்றணும், மாற்றிட்டு நம்ம வந்து நல்லா நிரூபித்து காட்டணும், நம்ம டீம் நல்ல டீம் அப்படின்னு சொல்லி பண்ணோம். அந்த பொண்ணு இன்னும் உழைப்பை நல்லா போட்டு நல்லா வேலை செஞ்சிருக்கு. ஒரு பார்ட்டியில் கூட ஒரு சீனியர் சொல்லிக்கிறாரு, அண்ணா அந்த பொண்ணு அண்ணா செபாஸ்டியன் பார்த்து, அண்ணா உனக்கு வந்து ரொம்ப டஃப் டைம் இது, நீ இந்த டீமில் இருக்கிறது ரொம்ப டஃப்பான டைம் போல இருக்குன்னு சொல்லி கிண்டலாக சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த டீமை பற்றி அப்படி எல்லாருக்குமே அப்படி ஒரு பேர் இருக்குது இந்த மேனேஜரை பற்றி. இவர் வந்து அப்படி வேலை வாங்குறாரு பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணு சமயத்தில் என்னால் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, முடியல அப்படின்னு சொன்னால் கூட நாங்கள்லாம் அப்படி தான் பண்ணுவோம், நைட்டு கொடுத்தா நைட்டே நீ முடிச்சிடு வேலையை, முடிச்சு காலைல வரைக்கும் எடுத்துட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சொல்லிட்டு எல்லா வேலையும் இந்த பொண்ணு தலைல கட்டி கட்டி ரொம்ப ஒரு இந்த பொண்ணு வந்து யாரையும் வந்து இந்த மேனேஜரை பற்றி குறை சொல்கிறது போகிறது அப்படிலாம் அந்த பொண்ணுக்கு பழக்கமே இல்லையா. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப இதாக பேசுறதா அந்த பொண்ணுக்கே பழக்கம் அப்படின்னு சொல்லி இவங்க அம்மா வந்து நான் வந்து ஆனால் என் பொண்ணு மாதிரி இருக்க மாட்டேன், அதை பற்றி எல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அதையும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அம்மா லெட்டரில் ஃபுல்லாக எழுதியிருக்கிறாங்க. எழுதிட்டு இது மாதிரி வந்து அவங்க அவர் வந்து இது மாதிரி நைட்டு கொடுத்துட்டு காலைல எடுத்துகிட்டு வாங்க சொல்கிறது இது மாதிரி ரொம்ப இதாக வச்சு. இதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, அதுக்கு ஒரு ஆசை அப்படின்னா நம்ம சம்பாரித்து நம்ம அம்மா அப்பா அம்மாவை வந்து நல்லா ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி ஆசை. ஸோ கான்வொகேஷன் வந்து எப்போ வச்சுருக்கிறாங்கன்னா, இந்த பொண்ணு இருபதாம் தேதி இறந்து போயிருக்கு ஜூலையில். ஜூலை ஏழாம் தேதி தான் கான்வொகேஷன் இருக்குது. ஸோ இவங்க அம்மா வந்து அம்மாவும் அப்பாவும் ஆறாம் தேதி ஃப்ளைட்டில் வராங்க, கொச்சியிலேருந்து புனேக்கு வராங்க. வந்தோடனே அவங்கள கூட்டிகிட்டு போய் இவங்க தங்க வச்சிருக்குது. அப்போ என்ன சொல்லியிருக்குன்னா, ஆறாம் தேதி எனக்கு என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு மாதிரி நெஞ்சு ஒரு மாதிரி ரொம்ப அழுத்தமாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி இருக்குது எனக்கு வந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. செஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி இருக்குது, ரொம்ப அழுத்தமாக வந்து ஒரு மாதிரி டைட்டாக ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ பண்ணுற மாதிரி இருக்குது. அதுவும் வந்து போன வாரம் ஃபுல்லாக வந்து நான் ரொம்ப லேட் நைட் தான் வந்தேன் ரூமுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. பொண்ணு இவங்க ரொம்ப பயந்துருக்குறாங்க. பயந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகலாம்னு சொல்லி புனேலேயே வந்து ஒரு டாக்டர்கிட்ட ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் காமிச்சிருக்கிறாங்க. அவர் வந்து கார்டியாலஜிஸ்டா இல்லை நார்மல் எம்டியான்னு தெரியல, பார்த்துருக்காரு. ஒரு இசிஜி எடுத்து பார்க்கலாம்னு சொல்லி எடுத்திருப்பாங்க. யூஸ்வலாக ஒரு நாள் இசிஜி தான் எடுப்பாங்க. எடுத்துருக்காங்க. எடுத்து பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, இவங்க பயப்படுறத பார்த்துட்டு ஒன்றும் பயப்படாதீங்க, அது வந்து ஒர்க் லோடு ஜாஸ்தி, லேட்டாக தூங்குறது, சரியாக சாப்பிடாதனால தான் அப்படி இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது, சரியாக போயிடும் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்டாசிட் மருந்து மட்டும் எழுதி கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக கூலாக சொல்லிட்டு. ஸோ அவங்க சொல்லிட்டாங்க. இவங்களும் வந்து சரி ஒன்றும் இல்லை, அவ இசிஜி எடுத்துட்டாங்கன்ட்டு. அது ஒரு சின்ன விஷயம் சொல்லுங்க, நார்மலாக வந்து உங்களுக்கு இது மாதிரி ஹார்ட்ல ப்ராப்ளம் வெறும் இசிஜி எடுத்தால் கூட ஃபுல்லாக தெரியாது உங்களுக்கு. எக்கோவும் கம்பல்சரி. இன்னும் என்ன சொல்கிறாங்க, ட்ரெட்மில்லும் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒன்ஸ் வந்து அது சம்மந்தப்பட்டவங்க பேஷண்ட்டே வந்து எனக்கு இது முடியல போலன்னு சொல்கிறப்ப நம்ம அசால்ட்டாக, அது இந்த காலத்தில் அப்போயெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஏஜ் ஆகி அப்படி தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஹார்ட் அட்டாக்லாம் வரும். ஹார்ட் அட்டாக் ரொம்ப கம்மி. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்க் ப்ரெஷரு, அதுவும் வந்து நம்ம சீக்கிரம் முன்னேறணும். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சீக்கிரம் வீடு வாங்குறது, போகிறது, சம்பாதிக்கிறது. இன்னொருத்தர் சம்பா பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒர்க் மேலே உள்ள ரொம்ப அந்த ஒரு டெடிகேஷனோட நல்லா வரணும் போகிறோம், உழைப்பு ப்ளஸ் சம்பாதிக்கணும்னு ஆசை சில பேருக்கு, செட்டில் ஆகணும்னு ஆசை. அது மாதிரி ரொம்ப ஓவர்லோடு போட்டு ரொம்ப ஒர்க் பண்ணுவாங்க. டே நைட் டைம் உடம்ப பார்த்துக்காம அப்படி பண்ணுறது. அது மாதிரி இருக்கிறனால உங்களுக்கு வந்து என்னென்னா, இப்போ டாக்டர்ஸ் கிட்ட சின்ன வயசுல நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் சின்ன பசங்களுக்கு கூட நிறைய டிப்ரெஷன், படிப்பு இதெல்லாம் வந்து டிப்ரெஷன்லாம் வருது, நிறைய ஸ்ட்ரெஸ் வருது. அதில் நிறைய சின்ன பசங்களுக்கு கூட ஹார்ட் அட்டாக்லாம் வருது. அப்படிங்கிறப்ப இவங்க போய் ஹார்ட்ல மாதிரி பிரச் பிரச்சனை இருக்குது, ஒரு மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு இசிஜி மட்டும் கண்டிப்பாக பத்தாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச டாக்டர் சொல்லியிருக்கிறாரு, ஃபஸ்ட்டு வந்து இசிஜி அண்ட் எக்கோ எடுக்கணும்.
ப்ளஸ் வந்து ட்ரெட்மில்லும் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். வெறுமனே இசிஜி மட்டும் எடுத்து ஒன்றும் நார்மல்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் சொல்கிறாங்க, அம்மா ட்ரெட்மில்லும் எடுத்து பார்த்தா தான் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அதில் தான் டவுட் இருந்தால் ஒரு இது பண்ணுவாங்க, ஒரு சிடி ஸ்கேன் வந்து பண்ணிட்டா இப்போ ஃபுல்லாக வந்து பக்காவாக தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எப்படி ஒரு இசிஜி மட்டும் எடுத்துகிட்டு விட்டாங்கன்னு தெரியல. அதான் சொல்லி இந்த கார்டியாலஜிஸ்ட் போனால் அவர் கரெக்டாக கைட் பண்ணியிருப்பார். மேபி தெரியல, இல்லை இவங்க வந்து சிம்பிளாக எடுத்துட்டாங்களா அந்த டாக்டர் அப்படின்னு தெரியல நம்மளுக்கு. அது ஒரு பாயிண்ட்டு. அது மாதிரி சொன்னோன்னா சரி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு கூட பார்த்துட்டு வந்து கூட பிஜி போய் ஃபுல்லாக நைட் வரைக்கும் வேலை பார்த்துருக்கு அந்த பொண்ணு. வேலை பார்த்துட்டு மறுநாள் ஏழாம் தேதி வந்து கான்வொகேஷன். அந்த கான்வொகேஷன் சண்டே அன்னைக்கு. அன்னைக்கு கூட காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஃபுல்லாக சண்டே பாருங்க வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த இடத்துக்கு கான்வொகேஷன் நடக்கிற இடத்துக்கு போயிடும். அது லேட்டாக போயிருக்கிறாங்க. போய் கான்வொகேஷன் முடிச்சுக்கிறாங்க. ஏன் இந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பா வந்ததுலேருந்து ஒரு என்ஜாய் பண்ணல, அம்மா வந்திருக்க சந்தோஷத்தில் சந்தோஷப்பட முடியல, என்ஜாய் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல. ஃபுல்லாக வேலை வேலை வேலை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து ஃபுல்லாக வேலை, கான்வொகேஷன் நடக்கிற இடத்துக்கு போக வேண்டியது வர ஃபுல்லாக சாட்டர்டே சண்டே பாருங்க. இவங்க அம்மா அப்பா கண்ணார பார்த்துக்கிறாங்க. அவ்வளோ ஒர்க் ப்ரெஷர், அவ்வளோ வேலையும் இந்த பொண்ணு விட மாட்டேன்னு சொல்லுதுப்பா. அவ்வளோ வந்து அவங்க நல்லா பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணுற போகிறேன்னு சொன்னா அதுவும் வேறு சேர்ந்துக்குச்சு. விட்டுட்டு வர மனசில் அவ்வளோ பெரிய கம்பெனி. இப்போ இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணுற பழக்கமும் கிடையாது. அவர்கிட்ட மட்டும் டீமில் மட்டும் சொல்லியிருக்குது. அவர் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் நம்ம நாங்களும் இப்படி தான் பண்ணுவோம், நீ நைட்டில் வந்து வேலை பார்த்துட்டு கூட காலைல வந்துடலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. சனி ஞாயிறு கூட வேலை வாங்கியிருக்கிறாங்க. பாவம் ஒரு பொண்ணை போட்டு ஒரு நாலு மாதம் தாங்க, ரொம்ப நாள் கூட இல்லை, நாலே மாதம், மார்ச் எயிட்டீன்த் அன்னைக்கு போய் வேலைக்கு சேர்ந்துருக்குது. ஜூலை இருபது அன்னைக்கு இறந்து போச்சு. எந்த கொடுமை எங்கே நடக்கும் பாருங்க. இது வந்து இப்படி நடந்துட்டு இருபதாம் தேதி அன்னைக்கு அவங்க ஹாஸ்டலில் இருக்கப்ப இதே மாதிரி திருப்பி வந்து ஒரு மாதிரி நெஞ்சு இருக்க மாதிரி சொல்லி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்கே இறந்துச்சு, ஹார்ட் அட்டாக்ல இறந்துச்சுன்னு சொன்னோன்னே எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணாங்க. அதான் இவங்க அம்மா வந்து இது மாதிரி வந்து லெட்டர் வந்து சொல்கிறாங்க. இது வந்து மற்ற என்னுடைய பொண்ணு தான் போயிட்டா, மற்றவங்களுக்கும் ஒரு வேக்கப் காலாக இருக்கணும், அதுக்காக தான் அந்த லெட்டர் எழுதுறேன்னு சொல்லி அவருக்கு சொல் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு இனிமே வச்சும் நீங்கள் ஒரு அக்கறையோடு நடந்துக்குங்க, கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்க, எல்லாரையும் வேலை பார்க்குறவங்கள பாருங்க, ஒரு மிஷின் மாதிரி வச்சுக்காதீங்க. என் பொண்ணு போயிட்டா அவ வந்து எவ்வளோ டெடிகேஷனோட எவ்வளவோ பண்ணா கம்பெனிக்காக. அன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு இருபத்தாறு வயசுல சாகிற வயசா எவ்வளவோ கனவுகள் எவ்வளவோ லட்சியத்தோட வந்தா, ஒரு நாலு மாசம் வேலை பார்த்து இந்த ஒர்க் லோட்னால வந்து ஒரு இருபத்தாறு வயசுல இறந்து போயிட்டா. அவளை இழப்பு எனக்கு பெரிய இது, அவளை எப்படி நான் இழந்துட்டு நிற்கிறேன். அதே அட்லீஸ்ட் வந்து இதனால வந்து மற்றவங்களாச்சும் நான் வந்து என் பொண்ணு மாதிரி மற்றவங்களும் வந்து வேலை பார்க்குறவங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சா ஒரு வேக்கப் காலாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை நான் எழுதுறேன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு ஆனால் ஒருத்தர் கூட வந்து வரல, அந்த கம்பெனிலேருந்து வரல அப்படி சொல்லி ஃபுல்லாக இது மாதிரிலாம் எல்லாத்தையும் ஹிஸ்ட்ரியை சொல்லி எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ராஜீவ் வந்து திருப்பி வந்து அந்த சேர்மேன் இருக்கார்ல, அவர் வந்து பதில் கொடுத்துருக்கிறாரு. உங்கள் பொண்ணு இழந்த இறந்துட்டாங்க, அதுக்கு ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருக்குது, எங்களுக்கு அது வந்து ஒரு டீப் கண்டோலன்சஸ் சொல்கிறேன். ஆனால் இது சொல்கிறதுனால உங்களுக்கு ஆத்மா வந்து உங்களுக்கு சொல்கிறதுனால உங்களுக்கு இழப்பை வந்து ஈடு செய்ய முடியாது. நாங்கள் பண்ணுறது வந்து உங்கள் பொண்ணோட இழப்பை ஈடு செய்ய முடியாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்கிறத வந்து நாங்கள் பார்த்து எங்களுடைய எம்ப்ளாயீஸ் எல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்குறோம். லட்சக்கணக்கில் ஒரு லட்சத்துக்கு மேலே வந்து எம்ப்ளாயீஸ்லாம் வேலை பார்க்குறாங்க. அவங்களாம் வந்து ஹெல்த்தியாக வந்து இந்த ஒர்க் பிளேஸ் வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு நாங்கள் கண்டிப்பாக பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதில் கொடுத்துருக்கிறாரு. இது வந்து ரொம்ப வேதனையாக இருக்குங்க. அதாவது நம்ம வேலை பார்க்க வேண்டியதா இல்லை, டெடிகேஷனோட ரொம்ப எல்லாம் பண்ண வேண்டியதா இல்லைன்னு சொல்ல, ஆனாலும் ஒரு தடவை ஒன்ஸ் நம்ம தெரியாமல் வந்துட்டா கூட பரவாயில்ல. அது பாருங்க எவ்வளவு கேட்கவே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. நைட்டு வந்து ஒரு பொண்ணு, அது அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா இருந்து வீட்டுக்குள்ளே இருந்தால் அது ஒரு மாதிரி, யாருமே இல்லாமல் அந்த பொண்ணு தனியாக வந்து பிஜியில் தங்கிட்டு ஏதோ வந்துட்டு ஒரு ஜடம் மாதிரி மிஷின் மாதிரி வந்துட்டு அது பாட்டு லேட்டாக வந்து அப்படியே படுக்குது. அதான் சொல்கிறேனே, ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண கூட பண்ண முடியாமல், ஃபேஸ் வாஷ் பண்ண முடியாமல், ஒன்றுமே பண்ண அப்படியே பெட்டில் வந்து அப்படியே தூங்குமா. அது எவ்வளோ கொடுமை பாருங்களேன். இவ்வளோ சம்பாரிச்சு என்னங்க பிரயோஜனம்? கடைசியில் ஒரு நல்ல சாப்பாடு கூட டயத்துக்கு சாப்பிடணும். அந்நேரத்துக்கு வந்து என்ன இருக்கும்? இந்த பொண்ணு ஒரு மணிக்கு வருதான், வா போன வாரம் ஃபுல்லாக அப்படி ஒரு மணிக்கெலாம் வருது. அதான் என்ன சாப்பாடு இருக்கும், என்ன சாப்பிட்ருக்கோம்? வீட்டில் அவங்களே பேரண்ட்ஸ் இருந்தாலும் அதை பார்த்து இல்லை இவ்வளோ கொடுமையாக நடக்குதுன்னா கண்டிப்பாக அவங்க ஃபோர்ஸ் பண்ணி, ஏன்னா அவங்க கண்ணில் பார்க்கல, ஃபோர்ஸ் பண்ணி நீ விட்டுடு வேலைன்னு சொல்லி பண்ணியிருப்பாங்க. அதனால தயவுசெய்து இது மாதிரி வந்து ஒர்க் பண்ணுறவங்க பசங்க இருப்பாங்க, உங்களுக்கு எல்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து இனிமேயாச்சும் நம்ம வந்து சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும், வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம உடம்பு ஃபஸ்ட்டு நம்ம நல்லபடியாக ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம மேற்கொண்டு சம்பாதிக்கலாம். நம்ம நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் எப்படி வேணால் எவ்வளோ வேணால் எவ்வளோ நாள் எந்த கம்பெனி வேணால் போகலாம், எவ்வளோ நாள் வேணால் நம்ம வந்து உழைச்சி சம்பாரிச்சிக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து நம்ம உடம்பு வந்து ஒத்துழைக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நம்ம அதை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதை விட்டு நம்ம வந்து ஒரு கம்பெனி நல்ல கம்பெனி நல்ல சம்பளம் கிடைக்கிது போனோம்னா கடைசியில் அந்த பொண்ணு ரொம்ப வயிற்றுச்சலாக இருக்குங்க. ரொம்ப நாலே மாதத்துல இருபத்தாறு வயசுல செத்து போச்சுன்னா அதை போய் எங்கே சொல்கிறது, என்ன சொல்கிறது சொல்லுங்கள். அதான் தயவுசெய்து அவங்க சொன்ன அவங்க அம்மா சொன்ன மாதிரி இது வந்து அந்த கம்பெனியில் வேலை பார்க்கணும் மட்டும் கிடையாது, எல்லா ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கவங்களுக்கு தான் வந்து இது வந்து ஒரு வேக்கப் காலாக தான் எடுத்துக்கணும். நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம உடம்ப நம்ம மட்டும்தான் சரி பண்ண முடியும், நம்ம மட்டும்தான் ஜாக்கிரதையாக பார்க்க முடியும். அந்த வேலை செய்கிறவங்களோட பேரண்ட்ஸ் தான் பத்திரமா பார்க்க முடியும். மற்றபடி கம்பெனிக்கெல்லாம் அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லா வேலையும் வாங்கிட்டு அவங்க வேலையை தான் பார்ப்பாங்க ஒழிய நம்ம மேலே அக்கறையே கிடையாது அந்த கம்பெனிக்கும். அதனால் இனிமேலாச்சும் கேர்ஃபுல்லாக, அது ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்களா, எவ்வளோ பேர் ரிசைன் பண்ணிட்டு போட்டாங்க, அந்த மாதிரி வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு நம்ம கம்ப போயிடணும். இதுதான் புத்திசாலித்தனம். நம்ம உடம்பையும் நம்ம பார்த்துக்கணும். இது வந்து ஒரு உங்களுக்குலாம் ஒரு ஒரு இதுக்காக ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு மெயினாக நான் போடுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.